நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு மத்திய நிலையங்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதோடு சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு போலீஸ் உட்பட முப்படைகளைச் சேர்ந்த 90,000 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பதில் போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். தேர்தல் பணிகள் மற்றும் பாதுகாப்பு விடயங்கள் குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
හෙට දිනේදීත් ඉන් පසුවත් විශේෂයෙන් පශ්චාත් මැතිවරණ කාල සීමාව තුළ නීතිය ඉතාම තදින් ක්‍රියාත්මක කිරීම සඳහා අවශ්‍ය සියලු උපදෙස් සියලුම පොලිස් ස්ථානවලට ලබා දීලා තියෙනවා වැඩ බලන පොලිස්පතිතුමා විසින්.
வேட்பாளர் ஒருவர் வாக்காளருக்கு வாக்களிப்பு மத்திய நிலையத்துக்கு செல்வதற்கு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது சட்டவிரோதமானது. விசேட தேவையுடையவர்கள், வயது முதிர்ந்தோர் ஆகியோருக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதாயின் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்திடம் முன்கூட்டியே அனுமதி பெற வேண்டும். தேர்தல் பணிகளின் நிமித்தம் 63,145 போலீஸ் உத்தியோகத்தர்கள் நேரடியாக கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அத்துடன் 3200 விசேட அதிரடிப்படையினரும் 6000 இணை சேவை உத்தியோகத்தர்களும் 11,000 முப்படையினரும் 12,227 சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அத்தோடு 3109 நடமாடும் சேவைகளும் வாகன சோதனைகளுக்காக 269 வீதி தடைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. 1591 தற்காலிக தொழிலாளர்கள் கடமைகளுக்காக இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். அத்தோடு 3009 நடமாடும் சேவைகளும் வாகன சோதனைகளுக்காக 269 வீதி தடைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. 1591 தற்காலிக தொழிலாளர்கள் கடமைகளுக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு கடமைகளுக்காக 4525 வாகனங்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. அதற்கிணங்க பொது தேர்தல் பணிகள் மற்றும் பாதுகாப்பு நிமித்தம் போலீசார் உட்பட முப்படையினர் உள்ளடங்கலாக சுமார் 90,000 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேர்தல் மற்றும் பொது சட்டங்களை மீறுவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்களிப்பு முடிவடைந்த பின்னரும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செயற்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார்.
මැතිවරණ දිනේදී මහ ජනතාවගේ හැසිරීම අපි අපේක්ෂා කරනවා.
இதேவேளை வாக்களித்த பின்னர் வீடுகளுக்கு செல்லுங்கள். பொது இடங்களில் சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் செயற்படுவதை இயலுமான வகையில் தவிர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவதற்கும் அதனை தொடர்ந்து சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.